இந்த இஸ்லாமிய சகோதரர் காரை கொண்டு போய் அடிச்சு பார்த்தீங்கன்னா 200க்கும் மேற்பட்டவங்க என்ன பண்ணிருக்காங்க, காயம் அடைஞ்சிருக்கிறாங்க. இந்த மாதிரி பல சபைகளுக்குள்ள சர்ச்சுகளுக்குள்ள குண்டை வச்சு வெடிக்க வச்சிருக்கிறாங்க. அவங்க வழிபாட்டு தளத்துக்குள்ள போய். எங்கேயாவது ஒரு இடத்துல நீங்க கிறிஸ்தவர்கள் இப்படி செஞ்சு பார்த்துருக்கீங்களா? ஒரு இஸ்லாமியர்கள் தொழுகை செய்யறதை பிடிக்காம சகித்து கொள்ளாம போய் அவங்களை அடிச்சு நொறுக்குனதையோ காயப்படுத்துகிறதையோ நீங்க கேள்விப்பட்டிருக்கவே மாட்டீங்க. இந்து சகோதரர்கள் கூட நம்ம அவங்கள நேசிக்கிறோம், அவங்களுக்காக ஜெபிக்கிறோம். ஆனா அவங்க புரிந்து கொள்ளாம என்ன செய்வாங்கன்னா, சபைகள்ல போய் அடிச்சு நொறுக்கிறது, சபைகளை இடிக்கிறது, பாஸ்டர்மார்களை காயப்படுத்துறது, இதெல்லாம் நீங்க வலைதளங்களை கேள்விப்பட்டிருப்பீங்க. எங்கேயாவது ஒரு கிறிஸ்தவ ஃபாதர் போய் இந்து கோயிலை அடிச்சு நொறுக்குனாரு, ஒரு இந்து சாமியாரை அடிச்சு காயப்படுத்தினாருன்னு எங்கேயாவது கேள்விப்பட்டிருப்பீங்களா? கேள்விப்பட்டிருக்க சான்சஸே இல்லை. அப்ப அடிப்படையில பொறுத்த வரைக்கும் கிறிஸ்தவங்கிற மார்க்கம் பார்த்தீங்கன்னா மன்னிப்பையும் அன்பையும் தியாகத்தையும் இரக்கத்தை மட்டுமே மையமாக கொண்டு இயங்குகிற ஒரு விஷயம். இப்ப இந்த மார்க்கத்தை பின்பற்றுகிறவருடைய எண்ணிக்கை கம்மியாகுது இந்த உலகத்துல அப்படின்னா அது ஒரு பேர் ஆபத்து தான். நல்லா கவனிச்சுக்கோங்க, இந்த சமூகத்துக்கு ஒரு பேராபத்து.